வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
பொதுவாகவே பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பழமொழி இருக்கு. பரணி நட்சத்திரத்தை குறிக்கும் போது பரணியில பிறந்தவங்க தரணி ஆளுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. தரணி ஆளுவாங்களா சார்?
மேஷராசி மண்டலத்தில் முழு நட்சத்திரமாக இருக்கிறது. இது மனுஷ கணம். இதுக்கு வந்து மிருகமாக கொடுக்கப்பட்டுள்ளது ஆண் யானை. இப்போ these people are basically ஒரு மாதிரி சார்மிங்காகவும் ரொம்ப அட்வென்ச்சரஸாகவும் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் ஹைலி எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே any situations they will face, எந்த ஒரு கடினமான இலக்காக இருந்தாலும் அதில் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்கள். What is impossible for others will become possible for them. இவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடமே பரபரப்பாக இருக்க வேண்டும். எல்லாரையும் நாம் கவர வேண்டும், எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண வேண்டும். நம்மளுடைய பிரசன்ஸ் should be felt. பொதுவாகவே இவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி விடுவார்கள்.
சார், ஆனா எல்லா நேரங்கள்லயுமே வந்து குடும்பத்தையும் நம்ம சார்ந்திருக்க மக்களையும் தான் கட்டுக்குள்ள வைக்கணும்ன்றது சில நேரங்கள்ல பிரச்சனையாகுது.
அதை வந்து அவங்க அந்த இடத்துல ஒரு அடி வாங்கின பிறகுதான் அவர்களாகவே அது மைனஸ்ன்னு உணர்வார்கள். இவர்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து விரயமாகிறதுனால நிறைய பரணி நட்சத்திரக்காரர் பெண்களும் சரி ஆண்களும் சரி திருமண விஷயத்தில் திசை மாறி பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுது. ஆண்கள் வந்து அந்த அளவுக்கு இதை உணர்வு பூர்வமாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் பெண்கள் வந்து கொஞ்சம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாங்கி வந்த வரம் சீரீஸ்ல பரணி நட்சத்திரக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் vel shankar சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவாகவே பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பழமொழி இருக்கு. பரணி நட்சத்திரத்தை குறிக்கும் போது பரணியில பிறந்தவங்க தரணி ஆளுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. தரணி ஆளுவாங்களா சார்?
ஆழ்வார்கள். அது எப்படி எங்கே ஆள்றாங்கங்கிறத நான் இந்த பதிவில் பாதியில் சொல்கிறேன். இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் மேஷராசி மண்டலத்தில் முழு நட்சத்திரமாக இருக்கிறது. இது மனுஷ கணம். இதுக்கு வந்து மிருகமாக கொடுக்கப்பட்டுள்ளது ஆண் யானை.
இப்போ these people are basically ஒரு மாதிரி சார்மிங்காகவும் ரொம்ப அட்வென்ச்சரஸாகவும் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் ஹைலி எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன் அப்படின்னா நட்சத்திராதிபதி சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன்னாவே வந்து உலகாயத்த இன்பங்கள் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிடணும். இப்போ ஒரு வீட்டில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேருக்கு நாலு ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஃபுட்டு தான், ஆனால் அந்த நாலு ஃபுட்டையும் டேஸ்ட்டு பார்த்துருவாங்க. சும்மா அது ரெசிபி எப்படி இருக்குது, அவன் என்ன ஃபார்முலாவில் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி எல்லா விஷயங்களையும் நன்றாக புசிக்கக்கூடிய நபர்கள். ரொம்பவும் வேகமாக, ரொம்பவும் பரபரப்பாக, இவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடமே பரபரப்பாக இருக்க வேண்டும். எல்லாரையும் நாம் கவர வேண்டும், எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண வேண்டும், நம்மளுடைய ப்ரெசன்ஸ் should be felt அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு பொதுவாகவே பரணி நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கும். இந்த first impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த முதல் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுற அளவுக்கு அவங்க எல்லா விதத்திலும் ஹோம்ஒர்க் பண்ணிடுவாங்க. அது வந்து மேக்கப்புங்கிற அர்த்தத்தில் மட்டும் எடுத்துக்க வேணாம். அது ஒரு வேளை இன்டர்வியூவாக இருந்தாலும் அந்த இன்டர்வியூவில் உங்களை அசத்துகிற அளவுக்கு பதில் சொல்கிறது, இல்லை அது ஒரு குக்கிங்காக இருக்குன்னு வைங்களேன், அந்த குக்கிங் மூலமாக தங்களுடைய முழு நாலேஜையும் டேலண்ட்டையும் வெளிப்படுத்தி ஒரு ஸ்டார் வாங்கக்கூடிய நபர்களாக நம்ம இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை காண முடியும். பொதுவாகவே any situations they will face, எந்த ஒரு கடினமான இலக்காக இருந்தாலும் அதில் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்கள். What is impossible for others will become possible for them. ஏன் அப்படின்னா இவங்க முழு நட்சத்திரம் இந்த மேஷராசியில் வந்து உட்காருகிறது. அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால குறிப்பாக இவர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் கொஞ்சம் கமாண்டிங் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. எல்லாரையும் எல்லா இடங்களிலும் தன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அது ஈவன் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும், இப்போ ஃபேமிலி மேரேஜ் ஆகி அந்த பொண்ணு புகுந்த வீட்டுக்குள்ளே போய் அங்கே ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாலும் அனைவரையும் தன் பக்கம் ஈர்க்க வேண்டும், கமாண்ட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு போக்கு இவங்கள்ட்ட வெளிப்படும்.
சார், இது வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமா இல்ல நெகட்டிவா இருக்குமா
இல்லை, இதைத்தான் வந்து பரணி தரணி ஆளும்னு சொல்கிறது.
சார்? ஆனா எல்லா நேரங்கள்லயுமே வந்து குடும்பத்தையும் நம்ம சார்ந்திருக்க மக்களையும் தான் கட்டுக்குள்ள வைக்கணும்ன்றது சில நேரங்கள்ல பிரச்சனையாகும்.
அதை வந்து அவங்க அந்த இடத்துல ஒரு அடி வாங்கின பிறகுதான் அவர்களாகவே அது மைனஸ்ன்னு உணர்வார்கள். இப்போ நம்ம போய் அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா இந்த காதில் கேட்டுட்டு விட்டுருவாங்க. அவர்களாகவே அந்த விஷயத்தில் அடி வாங்கும் பொழுதுதான் நாம் செய்திருக்கக்கூடிய விஷயம் தவறு அப்படிங்கிறதை உணரக்கூடிய காலகட்டமாக வரும். டக்குன்னு சில நேரத்தில் கோபப்பட்டு ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சமாளிச்சிருவாங்க. சமாளிச்சுட்டு, இல்லை நான் எதுக்கு அப்படி சொன்னேன் அப்படின்னா, அப்படி இருந்தால் தான் அது நல்லா இருக்கும், இதை நீங்கள் இந்த அர்த்தத்தில் எடுத்துக்கக்கூடாது, என்னென்னமோ அட்ஜெக்டிவ், ப்ரோனவுன், வர்பு, அட்வர்பு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து சமாளித்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இயல்பான ஒரு நிலைமைக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். பொதுவாகவே இவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி விடுவார்கள். ரெண்டு மூணு தடவை பார்ப்பாங்க. அவங்களுக்கு உண்டான அங்கீகாரமோ முக்கியத்துவமோ அது மென்டலி உளவியல் ரீதியாக இருக்கலாம் அல்லது தொழில் ரீதியாக இருக்கலாம். வெறும் பணம் காசு இது மட்டும் அவர்களுடைய குறிக்கோள் கிடையாது. அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னா டோட்டலாக அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி விடுவார்கள். சில சமயம் டோட்டலாக அவாய்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் என்ன பண்ணினாலும் திரும்பவும் அவங்க உங்கள் இடத்துக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கைக்குள்ளோ வரமாட்டார்கள்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப அதிகம் எதிர்பார்க்கிறவர்களா இருப்பார்கள்.
ரொம்ப அதிகம். அது ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, அஃபிஷியல் லைஃப்லேயும் இந்த கேரக்டரை பார்க்கலாம். இவர்களுக்கு எதிராக பேச முடியாது. இவர்கள் சொல்வதைத்தான் நம்ம கேட்கணும். எதுவாக இருந்தாலும் these people are very bold, கொஞ்சம் பகிரங்கமாகத்தான். சில சமயத்தில் இவங்க அழுதா கூட ஐயோ நம்ம அழுகிறோமே மற்றவங்க பார்க்குறாங்களே அப்படின்னு மெல் மெல்லிசாக அழுகிறது, மௌனமாக அழுகிறதெல்லாம் கிடையாது. தனக்கு ஒரு நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு போராடி அழுகுதுன்னா கூட ரொம்பவும் போல்டாக அவுட்ரேஜியஸாக அழுகிற மாதிரி தான் இருக்கும். அண்டு எப்படியாவது அடம் பிடிச்சாவது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியாக இருக்கட்டும் அல்லது நீதியாக இருக்கட்டும் அதனை பெற பெறக்கூடிய அமைப்பு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
அப்பா அம்மா கிட்ட அடம் பிடிச்சி ஐஸ்கிரீம் சாப்பிடுற குழந்தை மாதிரி எல்லா விஷயத்தையும் அடம் பிடிச்சு வாங்குறவர்.
எல்லா விஷயங்கள்லையும் அந்தந்த வயதை அனுசரித்து அதற்காக அழுகக்கூடிய அமைப்பு. அதாவது அழுகிறதுன்னா அழுகிறது கிடையாது, அடம் பிடிச்சு போராடக்கூடிய அமைப்புங்கிறது இவர்களிடம் உண்டு.
அடம் பிடிக்கிறது.
குடும்ப வாழ்வில் சிக்கல், கொஞ்சம் திசை மாறி பயணிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ஏற்படுது. ஒரு லவ் ஃபெயிலியர், ஒரு லவ் ரெண்டு லவ் எல்லாம் நிறைய ஏற்படுது. குறிப்பாக இதில் வந்து பாதிக்கப்படுறது ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
ஏன் சார் ஆண்களை விட பெண்கள் அதிகமா இந்த பரணி நட்சத்திரத்துல இருக்கவங்க பாதிக்கப்படுறாங்க?
சுக்கிரனின் நட்சத்திரத்தின் மேல் சந்திரனின் பயணம்ங்கிறதுனால பொதுவாகவே இந்த இருக்கக்கூடிய பெண்கள் உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆவாங்க. இப்போ ஒரு நபருடன் பழகுறாங்க அப்படின்னா அந்த நபருக்கு உண்டான டெஃபனிஷன் பழகினதுக்கு பிறகு தான் தெரியும் இவர் நமக்கு கரெக்டான மேட்ச் இல்லை அப்படின்ட்டு. அப்போது வேற ஒரு நபருடன் பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. இவர்களுக்கு இவர்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து விரயமாகிறதுனால நிறைய பரணி நட்சத்திரக்காரர் பெண்களும் சரி ஆண்களும் சரி திருமண விஷயத்தில் திசை மாறி பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுது. ஆண்கள் வந்து அந்த அளவுக்கு இதை உணர்வு பூர்வமாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் பெண்கள் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
அப்ப அவங்க என்ன பண்ணலாம் சார் இது?
இதற்கு பொதுவாகவே அவசர போக்கு இல்லாமல் கொஞ்சம் மௌனமாக பயணிப்பது தான் புத்திசாலித்தனம். காதல் காமம் சம்பந்தப்பட்ட உணர்வுகளை இவர்கள் பொதுவாகவே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஃபேண்டசியை வந்து ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இவர்கள் வருகிறார்கள். இதனால ஒரு எதிர்பாலினர் மேல் ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ரொம்பவும் லக்ஸுரி லைஃபு, ரொம்பவும் லாவிஷாக இருக்கிறது, இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸுக்கு போகிறது, உலக சுற்றுலா போகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஃபேண்டசி விரும்புவார்கள். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டார்கள்னாவே ஒரு பயிற்சி முயற்சி தான் இதுக்கு மெயினான காரணம். அதுலேயே ஒரு நல்ல சொல்யூஷனை இவர்கள் காண முடியும்.
சார், பரணி நட்சத்திரக்காரங்களினுடைய வாழ்க்கை பயணம் இது எப்படி இருக்கும்?
பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா அடிப்படையாகவே நீங்கள் சுக்கிர தசையில் பிறந்திருப்பீங்க. ஏன்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது உங்களுக்கு சுக்கிர தசைங்கிறது பதினெட்டு வருஷம் பாக்கி இருக்கலாம், இல்லை எட்டு வருஷம் பாக்கி இருக்கலாம், இல்லை அஞ்சு வருஷம் பாக்கி இருக்கலாம். ஆவரேஜாக ஒரு பத்து வருஷம் சுக்கிர தசை இருப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த சுக்கிர தசையில் வந்து ஓரளவுக்கு அந்த வீட்டில் ஒரு, ஏன்னா சுக்கிரன்னாவே கம்ஃபர்ட்டு தானே. அப்போ அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் அந்த வீட்டில் கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி, செல்வ வளம் இதெல்லாம் ஓரளவுக்கு பெருகும். ஏன்னா அந்த குழந்தைக்கு அந்த கம்ஃபர்ட்டுங்கிறதும் அந்த லக்ஸுரிங்கிறதும் கிடைக்கும். இப்போது பத்து வயதில் இவங்களுக்கு அந்த சூரிய தசை அப்படிங்கிறது முதலில் ஆரம்பிக்குது. அந்த சூரிய தசை வந்து இவங்களுக்கு ஒரு காம்படிஷன், ஒரு ஸ்போர்ட்ஸு, தன்னுடைய திறமையை வந்து வெளியில் கொண்டு வரணும். இது நாள் வரைக்கும் நம்ம ஜாலியாகவே வாழ்ந்துட்டோம், நமக்குன்னு ஒரு மோட்டிவேஷன், நாம் ஏதாவது ஒரு துறையில் சாதிக்க வேண்டும். அது கல்வியாக இருந்தால் அந்த கல்வியில் ஜெயிக்கிறது. இதன் மூலம் ஒரு டஃப்னஸ்ஸு, ஒரு காம்படிஷன், ஒரு ஸ்பிரிட்டு, ஒரு மோட்டிவேஷன் எல்லாம் இவர்களுக்கு அந்த சூரிய தசையில் வரும். ஏன்னா சூரியன் வந்து இவங்களுக்கு இவங்க ஜென்ம ராசியில் உச்சமடையுது. அதன் பிறகு இவர்களுக்கு வரக்கூடிய சந்திர திசை சில நேரத்தில் இவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக வரும், சில நேரத்தில் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக வரும். இந்த சந்திர தசையும் இயல்பாகவே இவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு திசையாகத்தான் வருகிறது. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து இந்த ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதி. இப்போ நான்காம் வீட்டுக்கு அதிபதி ராசியில் வந்து உட்காரும் பொழுது வீடு, வாகனம், கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி, தாய் அன்பு பெறுவது, தாயின் சொத்துக்களை பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நமக்கு ஏற்படும். இந்த சந்திரன் என்பவர் மனோகாரகன், மனதை ஆட்சி செய்யக்கூடிய கிரகம். அப்போது உங்களுடைய மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதா, தடுமாற்றம் கொண்டு வரதா, ஃப்ரெண்ட்ஷிப்பில் கோளாறு வரதா அப்படிங்கிறது ஜனன காலத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பேரண்ட்ஸு ரொம்ப கவனமாக, அது ஒருவேளை பொன் குழந்தையாக இருந்தாலும் சரி பையன் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது போய் ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களை பிடிச்சு கொண்டு வர்றது, அதன் மூலமாக போய் பேரண்ட்ஸ் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த பாய் ஃப்ரெண்டு மூலமாக கோளாறு வர்றது, இது எல்லாம் இந்த சந்திர திசையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலம். இதெல்லாம் சந்திரன் நெகட்டிவாக இருந்தால். சந்திரன் பாசிட்டிவாக இருந்தால் மல மல மலன்னு இவங்க மேலே வந்துடுவாங்க, ஹையர் எஜுகேஷன் முடிச்சிருவாங்க. இந்த சந்திர தசை முடிந்த பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வயதில் இவர்களுக்கு அந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது ஆரம்பமாகும். இந்த செவ்வாய் திசை வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ரொம்பவும் குரூஷியலான பீரியட். டூ ஆர் டைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதே இந்த செவ்வாய் திசை தான். இவர்களுக்கு இது ராசியாதிபதியுடைய திசைன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இவர் தான் இங்கே அஷ்டமாதிபதியாகவும் வந்துடுறார். இப்போ செவ்வாய் வந்து ஜாதகத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் தொழில், அதன் மூலம் மேன்மை. செவ்வாய்னாவே இடம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, அதிகாரத்துவம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்கள் நல்ல எக்ஸ்பர்ட்ஸாக வந்துடுவாங்க. இப்போ இந்த செவ்வாய் ஒருவேளை நெகட்டிவாக இருந்ததுன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு வந்துடும். குறிப்பாக இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இல்லைன்னா திருமண வாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இது ரெண்டும் தான் barani natchathiram லீகல் ப்ராப்ளம்ஸை அதிகம் சந்திக்கக்கூடியது. குறிப்பாக அந்த middle age twenty six to thirty two இல்லைன்னா தேர்ட்டி த்ரீ வரும். இந்த செவ்வாய் தசை முடிந்த பிறகு இவர்களுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு வயதில் ராகு தசை ஆரம்பிக்குதுன்னா ஐம்பது வயது வரை இது பயணிக்கும். இந்த செவ்வாய் திசையுடைய கண்டினியூவேஷன் இந்த ராகு திசையில் வரும். ஜனனகாலத்தில் சுக்கிரனுக்கு ராகு நட்பு கிரகம்னு வந்துட்டதுனால ஒரு seventy five to eighty percent planetary பொசிஷனில் ராகு ஸ்ட்ராங்காக இருந்தால் இவங்களுக்கு அது நல்லது தான் பண்ணும். ஒருவேளை ராகு கெட்டிருந்தால் அந்த செவ்வாய் திசையுடைய தொடர்ச்சி வம்பு வழக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகும். அது வந்து இவர்களுடைய காரகத்துவ அடிப்படையில் தான் முடிவாகும். ஆனால் ராகு திசையில் ஒரு நல்ல அபரிதமான வளர்ச்சி பெற்று ஒரு பெரிய உச்சத்துக்கு போய் நல்ல லைஃப்பில் லக்ஸுரியாக செட்டில் ஆகக்கூடிய நிறையா நபர்களை இந்த பரணி நட்சத்திரத்தில் பார்க்கலாம். தொழிலே இல்லாமல் இருந்திருக்கும், டக்குன்னு ஏதாவது ஒரு தொழிலை பிடிப்பாங்க. ஒரு ஷார்ட் பீரியடில் மல மல மலன்னு ஒரு அஞ்சு பிரான்ச் பத்து பிரான்ச் போட்டு நின்று பேசுவதற்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு வெற்றியாளர்களாக மாறினவங்க நிறையா பேர் இந்த பரணி நட்சத்திரத்தை நான் அந்த ராகு திசையில் பார்த்துருக்குறேன். இந்த ராகு திசை முடிந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தோரு வயதில் இவங்களுக்கு அந்த குரு திசை அப்படிங்கிறது வரும். அந்த குரு திசை அப்படிங்கிறது இந்த நட்சத்திராதிபதி சுக்கிரனுக்கு பகை கிரகமாக வந்துட்டதுனால உடல் உபாதைகள் கொஞ்சம் ஏற்படும். ஸோ அந்த காலகட்டங்களில் இவங்க வந்து இந்த ஹெல்த்துக்கு ஃபிட்னஸ்ஸு சம்மந்தப்பட்டது, இயற்கை வைத்தியம், ஆயுர்வேதா, சித்தா, இந்த மாதிரியான லாங் டேர்ம் மெடிசன்ஸ் தேவைப்படும் போது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இதெல்லாம் பண்ணுறதன் மூலம் அந்த குரு திசையை அவங்க ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ண முடியும்.
சார், இப்போ நம்ம வந்து அவங்களுக்கான தசாபுத்தி கால அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பரணி நட்சத்திரத்திலையும் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அதுனா அது எப்படி இருக்கும்?
barani natchatram ஒன்றாம் பாதம் ராசியில் உங்களுக்கு மேஷத்தில் வரும். இதே ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் சிம்மத்தில் வரும். இப்போ சிம்மம்ங்கிறது வந்து என்னென்னா சூரியனுடைய ஆட்சி வீடு, மேஷங்கிறது உச்ச வீடு. அப்போது சிம்மம்ங்கிறது வந்து ஐந்தாம் இடம் காலபுருஷனுக்கு. இப்போ அந்த ஐந்தாம் இடம்னாலே இந்த கேளிக்கைகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், காதல் வயப்படுவது இதெல்லாமே அவர்களுக்கு ஏற்படும். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் இவர்கள்தான் தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவார்கள். ப்ளஸ் இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு போகிறது, உச்ச நிலைக்கு போகிறது, அதிகாரத்துவத்துக்கு உண்டான ஜாப்ஸுக்கு போகிறது, இந்த பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸாக மாறுவது, அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறது. ஏன்னா அங்கேயும் நம்ம தானே கமாண்டிங் கொடுக்க முடியும். இந்த மாதிரியான போஸ்ட்லலாம் இவர்கள் வந்து போய் எப்படியாவது செட்டில் ஆகிடுவாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன சர்க்கிள் இருந்தாலும் அதை வந்து அவர்கள் வெளியே கொண்டு வர மாட்டார்கள், சமாளித்து கொள்வார்கள். தாங்கள் பிடித்த முயலுக்கு மூணு கால்னா அது மூணு கால் தான். கோபம் வரும், எவ்வளவு சாஃப்டாக எவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுமோ இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன மிருகம்னு சொன்னேன், ஆண் யானை. யானை வந்து அப்படியே இருக்கும். எப்போவாவது யானைக்கு மதம் பிடிச்சா என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அது அந்த ஒரு வெளிப்பாடும் நீங்கள் இவங்கள்ட்ட க்ளோஸாக பார்க்கும்போது காண முடியும். ஆனால் இவங்களுக்கு மனசில் அந்த சூதுவாகெல்லாம் கிடையாது. மற்றவரை வந்து நம்ம துன்புறுத்தணும், மற்றவரை ஏமாற்றணும், நீ சொன்ன நீ நடந்துக்கல அவ்வளோதான், நானாக வந்து உன்கிட்ட கேட்கல, இப்போ you are not honouring your promise அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு, ஒரு கோபம் பூகம்பமாக வரும். பரணி ரெண்டாம் பாதத்தில் அவர் பிறந்திருக்கும் பொழுது சந்திரன் என்பவர் நவாம்சத்தில் கன்னிராசியில் வருவார். இப்போ இந்த கன்னிராசி புதன்கிறது இந்த நட்சத்திராதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் மேஷத்துக்கு ஆறாம் இடமாக வருகிறது. அப்போது கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதை வந்து இவர்கள் பண்ண வேண்டிய அமைப்புங்கிறது வரும். டீச்சிங், ஆடிட்டிங், பேங்கிங்கு, இந்த loans department, financial sectors, service orient industry, customer care. இப்போ அந்த ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற அந்த ஒரு டஃப்பு ரஃப்பு இதில் இருக்காது. கொஞ்சம் அடக்கி வாசி அப்படிங்கிற மாதிரி அமைதியாக போகக்கூடிய நபர்கள். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் அதிலெல்லாம் இவர்கள் சிக்கிக்கொள்ள வேண்டிய அமைப்புங்கிறது ஏற்படுது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படுது.
இப்போது பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தை எடுத்துக்கொள்வோம். நவாம்சத்தில் சந்திரன் துலா ராசியில் வந்து அமர்கிறார். இப்போ துலாம்னாவே உங்களுக்கு அதிபதி சுக்கிரனா, நட்சத்திராதிபதி சுக்கிரனா, இப்போ அந்த தொடர்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், மீடியா, அழகு, இயல் இசை, நாடகம், இந்த டிவி சீரியல், யூடியூப் சேனல், இந்த மாதிரி சோஷியல் மீடியா சம்பந்தப்பட்டது, சினிமா, ஆடல் பாடல், மியூசிஷியன், கலைகளில் தேர்ச்சி, டான்ஸ் ஸ்கூல் வச்சு நடத்துவது, அதில் சடனாக பிரபலமாகி விடுவது, இந்த மாதிரி குக்கிங்கு, இன்டீரியர் டெக்கரேஷன், யோகா, இந்த மாதிரி எல்லாம் இயல் இசை அழகு சம்பந்தப்பட்ட சுக்கிரனுக்கு உண்டான தொழில்கள் எல்லாம் ஹோட்டல் வச்சு நடத்துறது, ஸ்வீட்ஸு, ஜூஸு, ஐஸ்கிரீம், இதிலெல்லாம் அவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை அடைவார்கள். ஒருவேளை barani natchathiram நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் நவாம்சத்தில் விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்திருப்பார். அப்போ இந்த விருச்சிகம்ங்கிறது இவங்களுக்கு எட்டாம் வீடாக வரும். இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு எட்டாம் வீடாக வரும். இதனால் கொஞ்சம் கல்வியில் தடை, கல்வியில் போராட்டம், படிக்க வேண்டிய வயசில் படிக்கிறத விட்டுட்டு அதற்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போராடி அந்த படிப்பை வந்து அடைவது, வெளியூர்களுக்கு போவது, போய் வெளிநாடுகளுக்கு போய் ஆரம்பத்தில் செட்டில் ஆகாமல் பிறகு செட்டில் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவது, இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வில்லங்கம், வாங்கின இடத்துல டாக்குமெண்ட் சரியில்லை, அது வந்து ராங்காக ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஒரு சிலர் வந்து இந்த கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், டிடெக்டிவ்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், கிரிமினாலஜி சம்பந்தப்பட்ட தொழில், இந்த தொழிலெல்லாம் நம்ம இவர்களை பார்க்க முடியும்.
சார், இப்போ பரணி நட்சத்திரக்காரங்க அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் சார். அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், அவங்க எட்ட நினைக்கிற உயரத்தை எல்லாம் எட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கான சக்சஸ் மந்த்ரா என்ன சார்?
அதாவது இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடுமாறுகிறார்கள். அனைத்து விஷயங்களையும் அனுபவிக்க துடிப்பது, அதையும் தவிர எல்லா இடங்களிலும் அதிகாரத்தையும் ஆட்சியையும் செலுத்த நினைப்பது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களையுமே இவங்க கட்டுப்படுத்தி கொண்டாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ங்கிறது டிஃபால்ட் மோடில் வந்து விழுந்துவிடும்.
புதுசா எந்த விஷயமும் பண்ண வேண்டியதில்லை, இருக்க விஷயத்த சரி பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிறது.
போதுமானது.
சார், இப்போ இவங்களுக்கு வந்து வைநாசிகம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எதன் அடிப்படையில வரும், அதற்கான கோவில் இது?
சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போது அவிட்ட நட்சத்திரம் இதுதான் இவங்களுக்கு வைநாசிகமாக வரும். ஒருவேளை பரணி ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கடுமையான வைநாசிகம். இல்லை அப்படின்னா அவிட் நீங்கள் பரணி எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்தின் மேல் நிற்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் பாதிப்புகள் ஹெல்த் வெல்த் ரீதியாக வரும். கோச்சாரத்தில் ஒரு கிரகம் அவிட்ட நட்சத்திரத்தின் மேல் டிராவல் பண்ணும் பொழுது கூட இதற்குண்டான பாதிப்புகள் என்பது வரும். ஒருவேளை நீங்கள் அவிட்ட நட்சத்திர நபராக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பரணி அவாய்டு பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம்.
இதை தவிர இதற்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போய் நீங்கள் சிவனுக்கு வில்வாபிஷேகம், வில்வ அர்ச்சனை, இல்லைன்னா உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு ருத்ராபிஷேகம் செய்து கொள்வது இந்த வைநாசிகத்துக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.
சார், இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான எழுத்துக்கள்ல பெயர் வைக்கலாம் சார்?
வந்து லா, லீ, லூ, லே இதுதான் வந்து கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள். இப்போது இதிலெல்லாம் நிறைய ட்ரெண்டிங்கான நேம்ஸ் வந்துருச்சு. இப்போது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், லீலா, லக்ஷ்மி இந்த மாதிரியான பேர்கள்லாம் வைப்பாங்க. நிறைய பேர் வந்து பேரில் தான் தம்பி லக்ஷ்மி இருக்குது என் பொண்ணுக்கு, ஆனால் அந்த பொண்ணுகிட்ட லக்ஷ்மியே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏன் அது அப்படி வருதுன்னா, பரணிக்கு நட்சத்திராதிபதி சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு அதிபதியாக வருது. அப்போ அந்த நட்சத்திரம் பரணிங்கிறது வந்து பார்த்தோம்னா சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விரயத்தில் வருது. அப்போ விரயம்னா என்ன? போகிறது செலவு. எவ்வளவு பணம் வந்தாலும் நிற்கிறதில்ல. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எல்லாம் அதிகம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் பார்த்தோம்னா இந்த லக்ஷ்மியில் வருவாங்க. லீலா, லீலாதரன் இதெல்லாம் வந்து வரக்கூடிய பேர்கள். இப்போல்லாம் ட்ரெண்டு டோட்டலாகவே மாற்றியாச்சு. இப்போ லயா, லயா மகிழினி, லயா புகழினி, லியான், லியான் சஸ்திக், லியோன், லுவின் இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறையா வந்து மார்க்கெட்டில் கொடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி பேர்களை தான் நிறையா எல்லாருமே உபயோகிக்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவா நீங்க சொல்ற ஒரு மெசேஜ் அப்படின்னா அது என்னது?
பரணி தரணி ஆளும் பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு வெற்றிங்கிறது உண்டு. கொஞ்சம் அடி வாங்கினாலும் இவர்கள் தங்களுடைய திறமையையும் தங்களுடைய சாமர்த்தியத்தையும் எடுத்து காண்பித்து விடுவார்கள்.
கண்டிப்பா சார். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கான வாங்கி வந்த வரம் சீரீஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க பரணி நட்சத்திரக்காரங்க நீங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து இதை வந்து அவங்களோட வாழ்க்கையில பயன்படுத்தி மென்மேலும் மேன்மை அடைவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே.
IBC bakthi நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
நான் உங்கள் பின்னணி பாடகர் சாய் சரண். IBC Tamil குழுமம் முன்னெடுத்து நடத்தும் IBC bakthi விருது வழங்கும் விழா. ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து வர இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல் நடக்க இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்ட விருது வழங்கும் விழாவில் நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பிரபலங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரசித்து பார்த்த பிரபலங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய்.
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களோட பாசஸை கண்டிப்பாக ஃப்ரீ தாங்க, அனுமதி இலவசம்.
உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும்
பட் முன்பதிவு நிச்சயமாக அவசியம். ஸோ எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கணும்னா டிக்கெட் பிரிக்ஸ் அவங்களோட வெப்சைட்டில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பாசஸை வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். உங்களோட பேர் ஆதரவு இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தேவை. ஸோ எல்லோரும் வாங்க. வர வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல்.
I B C Bakthi விருதுகள் டைட்டில் ஸ்பான்சர் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜா ஆயில்.
உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே N கருணை தெய்வமே கற்பகமே.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Giri trading agency. Giri, the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylist.
A.